நடத்தி தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக நடராஜ் நடராஜ் ஐஏஎஸ் இன்ஸ்டிடியூட் அவருடைய நிறுவனர் திரு நடராஜ் சுப்பிரமணியன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். வாங்க. அடுத்ததாக மற்றுமுள்ள பயிற்சி மையங்களுடைய நிறுவனர்கள் தயவு கூர்ந்து மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வந்துட்டா சீக்கிரம் ஆரம்பிச்சிடலாம், டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, தயவு செஞ்சு வந்துருங்க. கொஞ்சம் வந்துருங்க. சரி, இது வந்து வெட்ட வெளிச்சம் பட்டவர்த்தமாக இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அந்த கேள்வி கேள்வித்தாளுடைய முறைகேடுகள், அந்த கேள்வித்தாளை அனுப்பப்படக்கூடிய அந்த முறைகள் முறைகள் வந்துட்டு வழக்கத்துக்கு மாற்றமாக தனியார் பேருந்துகளை அனுப்புறாங்க. இது எந்த விதத்திலையும் நியாயமான விஷயம் இல்லை. தனியார் பேருந்து அனுப்பக்கூடிய சமயத்துல அதுல எந்த விதமான முறைகள் நடக்கணும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். மேலும் அந்த ஓஎம்ஆர் ஷீட் அதை அனுப்பக்கூடிய சமயத்துல அதை அந்த பெட்டியை வந்து டேம்பர் பண்ணியிருக்காங்க, உடைச்சிருக்காங்க. அதுல எப்படி நடந்திருக்கும், அது நியாயமா நடந்திருக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால அது விஷயமாகும். மேலும் இதுல கேட்கக்கூடிய அந்த கேள்வி தாள்கள், அதாவது இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ன்றது வந்து டிஎன்பிஎஸ்சியால வரையறுக்கப்பட்ட சப்ஜெக்ட். அந்த முறை வந்து ஆறாம் வகுப்பு, அதாவது பள்ளி புத்தகம் ஆறாம் வகுப்புல இருந்து ப பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சமச்சீர் புத்தகத்துல தான் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மேல அதுக்கு மேல அதாவது ஓலைச்சுவடிகள்ல இருந்து கேட்கக்கூடிய கேள்விதான் எடுத்து கேட்கறாங்க. இதுல வந்து படிக்கிற பசங்க, அந்த குரூப் ஃபோர் பசங்க படிக்கிறவங்க ரொம்ப வந்து கீழ்த்தட்டு, அதாவது கீழ்த்தட்டு மக்கள், அதாவது அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் பெரிய ப்ளாரிஸ்டான நாலேஜ் இருக்காது. அந்த அந்த நாலேஜ் இருக்கக்கூடிய பசங்க படிப்பாங்க. அவங்களுக்கு கூட ஓலைச்சுவடிகள், அதுல கேட்கிற கேள்விகள், இருபது வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட கேள்விகள், அதுக்கு பிறகு வந்துட்டு பிஹெச்டி, தமிழ்ல பிஹெச்டி படிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து படிக்கக்கூடிய புத்தகத்துல தான் கேள்வி கேட்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அப்படி பார்த்தோம்னு சொன்னா இந்த கேட்கப்பட்ட கேள்வி, அதாவது போன மாசம் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்ப கேட்ட குரூப் டூ குரூப் ஃபோர் அந்த கேள்வித்தாள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கேள்விகள் தவறாகவே இருக்கு. எத்தனையோ எக்ஸ்பர்ட்ஸ் கேட்டுட்டோம், அது தவறாக தான் இருக்கு. இதை வந்து டிஎன்பிஎஸ்சி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதை வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. பல விதமான பல விதமான அரசியல் தலைவர்கள் இது தவறுன்னு சொல்லிட்டாங்க, அறிக்கை விட்டாங்க. மேதகு நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் கூட இதை பத்தி அறிக்கை வெளியிட்டாங்க. அவர்களும் என்ன சொல்றாங்க, இது சம்பந்தமாக ஹைகோர்ட்ல ஒரு கேஸை நாங்க ஃபைல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னு சொன்னாங்க, தவறு நடந்திருக்கு, தவறு இருக்கு. அது ஏன் டிஎன்பிஎஸ்சி ஒத்துக்க மாட்டேங்குது? அதுதான் எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரே ஒரு கேள்வி வந்து மிஸ் ஆச்சுனாக்கா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பின்னாடி போடும். இது வந்து வெறும் வந்து ஒரு நாலாயிரம் போஸ்ட் வேக்கண்ட் கீழே தான் இருக்கு. பதிமூன்று லட்சம் பேர் எழுதியிருக்கும். எத்தனை பதிமூன்று லட்சம் பேர் எழுதியிருக்கும். அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இன்மை நம்ம தமிழகத்துல தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு.
நாங்க வந்து வந்து நீங்க எல்லாருக்குமே அதுல யாராச்சும் ஒருத்தர் வந்து மன்னிக்கணும் தற்கொலை பண்ணிக்கிறாங்கக்கா எல்லா கட்சிக்காரன் வந்துடுறாங்க, எல்லா கட்சிக்காரரும் எல்லாருமே வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த குரூப் ஃபோர்ல பண்ணிருக்காங்க. இது ஒரு ஒரே ஒரு ஒரு ஜீவன் கூட இதை பத்தியான ஒரு அறிக்கை வெளியிடல, ஒரு கவலை கூட தெரிவிக்கல. இதுதான் ரொம்ப கவலையான விஷயமா இருக்கு. அதனால அதுக்காக வேண்டிதான் இந்த ஒரு கவன ஈர்ப்பு இந்த கூட்டம் நடத்திருக்கோம். அதனால தயவு செஞ்சு நம்ம யாருக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கல, யாருக்கும் எதிர்ப்பு.
ரீ எக்ஸாமினேஷன் வேண்டும். இது வந்து கடந்த மாதம் நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்வில் இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். எதனால ரீ எக்ஸாமினேஷன் வேணும்? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த தேர்வுக்கு வந்து நமக்கு தெரியும், தேர்வர்களுக்கு தெரியும், இதில் வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த தேர்வில் சிலபஸை ரீசெண்டாக மாற்றினாங்க. ஒரு தேர்வில் இப்போ போன குரூப் டூ ஏ அந்த போன்ற தேர்வுகள்லாம் சிலபஸை மாற்றும் போது மாடல் கொஷின் பேப்பர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. சிலபஸ் வந்து பத்தாவது தரம் அப்படின்னு மேலே போட்டிருப்பாங்க, பொது தமிழ் பத்தாவது தரம். ஆனால் யூஸ்வலாக ஒரு எக்ஸாமினேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தடவை இந்த மாதிரி ரீ எக்ஸாம்ஸ் கேட்டிருக்கோம். அப்போ ரீ எக்ஸாம்ஸ் கேட்கும்போது ஒரு தனி ஒரு குரூப் இருந்துட்டு எங்களுக்கு ரீ எக்ஸாம்ஸ்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். பட் இந்த குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீ எக்ஸாமினேஷன்ஸ் வேணும்னு சொல்லும் போது ஆஸ்பிரன்ஸ்ல இருந்து எந்த ஆஸ்பிரன்ஸ்ல இருந்துமே ரீ எக்ஸாமினேஷன் வேணாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை கூட எழவில்லை. எல்லா விதமான அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இதை சொல்லியிருக்கிறாங்க, அவங்க எல்லாம் இதை புரிஞ்சவங்க சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே நான் சொல்றேன், இது வந்து அரசின் கவனத்திற்கு சொன்னது. இங்க வந்து அதிகாரிகளால் அரசு நடத்தப்படுகிறதா இல்லது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் நடக்கப்படுகிறான்ற ஒரு பெரிய டவுட்ஃபுல்லா இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக ரீ எக்ஸாமினேஷன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. ஒரு ஒரு கேள்வியில நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ரேங்க், அதில் க்ளோஸ்ல இருந்தீங்கன்னா சில இடத்துல ஆயிரம் ரேங்க்லாம் முன்ன பின்ன போகும். அப்போ இது ஒரு வேக்கன்சி ரொம்ப ரொம்ப கம்மி. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதியில வந்து ஐந்து லட்சம் காலி பணியிடங்களை வந்து நிரப்புறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா நீங்க இதுவரைக்கும் நடந்த இந்த நான்கு வருடங்கள்ல நீங்க கூட்டி கழிச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கூட நடந்திருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஸோ அப்படி இருக்கும்போது வேக்கன்சியும் ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கேள்விகள்லையும் இந்த மாதிரி முரண்பாடு இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இதற்கு ஒரே சொல்யூஷன், இதுல ஈகோ பார்க்க.